கோவில் என்றதும் எல்லோருடைய நினைவிலும் சூடம் உடனடியாக நினைவுக்கு வரும். ஆனால் சமீப காலமாக கோவில்களில் சூடம் ஏற்ற தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனை போக்கும் வகையில் தூய்மையான சூடம் உற்பத்தியில் கலக்கிக் கொண்டிருக்கிறார்கள் இரண்டு பெண்கள், பானு, கஜலட்சுமி. சேட்டு அவர்கள் இதற்கான அத்தனை உதவிகளையும் செய்வதால் இவர்கள் இருவராலும் இச்சாதனையை செய்ய முடிந்திருக்கிறது. மூலப்பொருளான கேம்பர் பவுடரை கட்டியில்லாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வடிவங்களுக்கு என தனித்தனி டைகள் இருக்கின்றன. இதனை மெஷினில் பொருத்திவிட்டு மூலப்பொருளை கொட்ட அழகான வில்லைகளாக வந்து விழுகிறது. பார்க்க சுலபமாக இருப்பது போன்று உணர்வை தந்தாலும் மெஷினில் டை பொருத்துவது அத்தனை கடினமாக இருக்கிறது. கொஞ்சம் மாறினாலும் டை உடைந்து விடுமாம். மெஷினை சுழற்றுவதும் அத்தனை சுலபமில்லை. பலசாலிகளால் மட்டுமே சாத்தியமாகக்கூடியது. சூடம் கிடைத்துவிட்டதும் உடனடியாக பேக் செய்துவிட வேண்டுமாம். இல்லையெனில் காற்றில் சூடம் கரைந்தே போய்விடுமாம். புதிதாக செய்பவர்களுக்கு விற்பனையும் கூட கடினமாகவே இருக்கிறது. கடை கடையாக ஏறி இறங்கி ஆர்டர் பிடிக்க வேண்டும். கொஞ்சம் இப்போது எல்லாம் மாறியிருக்கிறது. அரசும் நபார்டு வங்கியும் தொழில் தொடங்க பண உதவி செய்வதுடன் விற்பனைக்கும் வழிவகை செய்து தருகிறது. பெண்களின் முயற்சிக்கு கிடைத்த வெற்றியாகவே இது பார்க்கப்படுகிறது. இளம் தொழிலதிபர்களாக பரிணாமம் எடுத்திருக்கும் பானுவும் கெஜலட்சுமியும் கோகுலம் சுத்தமான நயம் கற்பூரம் என்ற பெயரில் சூடம், சாம்பிராணி, கற்பூரம், தசாங்கம், கூடை சாம்பிராணி போன்ற பொருட்களை உற்பத்தி செய்து விற்பனையிலும் தன்னிறைவு அடைந்திருக்கிறார்கள். இவர்கள் இருவருக்கும் வாழ்த்துக்களை கூறினோம். மற்ற சூடங்களை ஏற்றும் போது ஏற்படும் கரி படர்வது, சட்டென அணைந்து விடுவது போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் நின்று எரிவதும் கரி படியாமல் இருப்பதும் தான் எங்கள் சூடத்தின் ஸ்பெஷல் என கூறும் இவர்கள் இருவரும் ஓரகத்திகள். இவர்கள் இருவருக்கும் வாழ்த்துக்களை கூறி விடைபெற்றோம். நன்றி, வணக்கம்.
சொல்லுவாங்க இதை. இது பெரும்பாலும் வந்து இந்த ஹோமம்லாம் பண்ணுறாங்கல்ல, அதுக்காக யூஸ் பண்ணுறது இது. ஹோமத்துக்கு பெரிய பெரிய கும்பாபிஷேகம்லாம் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணுறதுக்கு உடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மெயினாக உடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால தான் இந்த யூஸ் பண்ணுறது. இது வந்து கிரேடு, இது வேறு கிரேடு, ஃபஸ்ட் குவாலிட்டி கிரேடுன்னு சொல்லுவாங்க. இதை பூங்கல் பிரிண்ட் சொல்கிறது இதை. அதில் வந்து போய்டும் இது.
ஸ்மால் ஸ்கொயர்னு சொல்லுவோம் இதை. இது ஒரு மாடலு.
ஓ.
இது வந்து 50 கிராம் அது. அதிலே பார்த்திங்கன்னா 25 கிராம் இது. இந்த மாதிரி சின்னதாக இருக்கும்.
ஓ.
இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். 50 கிராமுக்கு இந்த கலரு, 25 கிராம் இந்த கலரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம டேப்லெட் சொன்னோம்ல, இந்த டேப்லெட் மாடல், அதெல்லாம் 50 கிராம் 25 கிராம் அது.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஓட்டணும்ல பெரிய ஸ்கொயர் சொன்னோமே, அந்த ஸ்கொயர் அது. அதில் 50 கிராம் 25 கிராம் அது. இப்போ ஓட்டணுது. இட்லி மாடல் சொன்னோம்ல, அதில் இது இட்லி மாடல் ஒன்று 50 கிராம் அது, 25 கிராம் இது. பட்டன் டைப் சொன்னோம்ல, இது ஒரு மாடல் 25 கிராம் ஒன்று. பூங்கல்புரம் இது 25 கிராம் ஒன்று, 50 கிராம் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 50 கிராம் கற்பூரம் ஒன்று,
இது 25 கிராம் இல்ல?
50 கிராம். இதோ இருக்குது, இதானே இல்லையா?
இது ரெக்டாங்கிள்.
இதோ இருக்குது, இதோ இருக்குது.
இந்த
இந்த பூங்கல்புரத்தில் 50 கிராம் இது.
ரெக்டாங்கிள் இருக்கு.
இது ரெக்டாங்கிள்னு ஒரு மாடல் போட்டோம், அந்த மாடல் இது. இது ஒரு மாடல்.
இதுலயே 10 கிராம் இருக்கு.
அதுக்கப்புறம் வந்து இதிலே வந்து 10 கிராம் கேட்பாங்க சில கடையில்.
ம்.
ஸ்மால் ஸ்கொயரில் 10 கிராமு, டேப்லெட்டில் 10 கிராமு, பட்டனில் 10 கிராம். நம்மகிட்ட இருக்கிறது இத்தனை ஐட்டம். இது கல்பட்டில் மட்டும் இத்தனை வெரைட்டி இருக்குது. இது யாருமே இது வரைக்கும் பண்ணலை அது மாதிரி.
அதான் அதான்.
எல்லாமே கல்பனம்னா ஒன்றே ஒன்று தெரிஞ்சது என்னென்னா அவங்களுக்கு அது அவ்வளோதான்.
ஆமா. மேக்ஸிமம் இது இது அந்த இந்த இது தெரியும்.
இது தெரியும், அதை விட்டால் வந்து இது தெரியும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து 1 ரூபா கற்பூரம்னு சொல்லுவோம் இதை.
ம்.
ஒரு பாக்கெட் 1 ரூபா கற்பூரம் கேட்குறாங்களா அவங்களுக்காக அது. அப்புறம் 2 ரூபா கற்பூரம் கேட்குறாங்களா அவங்களுக்காக அது. அதுக்கப்புறம் வந்து இது 5 ரூபா கற்பூரம் இது.
ம்.
இது சில பேர் கேட்பாங்க, கொஞ்சம் மொத்தமாக கோயிலெலாம் ஏற்றுறாங்கல்ல, அதெல்லாம் அவங்களுக்கு.
ஆமா.
இது வீட்டுக்கு அதெல்லாம் இருக்குது. அது மாதிரி 10 ரூபா கட்டில் அந்தளவு மூவிங் ஆகுதுன்னா அதெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ இது வந்து ஸ்டாண்டர்டாக ஓடுறது இதான் நம்மகிட்ட எப்பவுமே ரெகுலராக ஓடுறது இந்த ஐட்டம் ஃபுல்லாக ஓடும். பச்சை கற்பூரம்னு பேர் இதுக்கு. பூஜை ரூம்லாம் வைப்பாங்க வச்சுக்கலாம். இது எவாப்ரேட் ஆகிட்டே இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்க வேண்டியது இது. பூஜை ரூமில் மேக்ஸிமம் வந்து ஒரு சின்னதாக ஒரு பாத்திரத்தில் இல்லை வந்துட்டு பித்தளை ட்ரே மாதிரி சின்னதாக ஒன்று வாங்கிட்டு அதில் கொட்டி வைக்கலாம், நல்லாயிருக்கும். கொட்டி வச்சிட்டிங்கனாக்கா எவாப்ரேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ நல்ல மனம் இருக்கும்.
ம்.
அடுத்து வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதுக்காக வைக்கிறது இது. அதுக்கப்புறம் வந்து இது சாம்பிராணி, பால் சாம்பிராணின்னு சொல்லுவோம் இதை. நல்ல வாசனையாக இருக்கும். இது கூட வந்துட்டு பார்த்திங்கனாக்கா இது சாம்பிராணி கொளுத்துறதை விட இது கூட வச்சுக்கிட்டு தசாங்கன்னு பேர் இதுக்கு.
ம்.
தசாங்கன்றதை வந்து நம்ம வந்து நெருப்பு உருவாக்கி அதில் போட்டுட்டு அது மேலே இது தூவணும். இதை வந்து மூலிகை கலந்துருக்கும், மூலிகை பவுடர், துளசி, அது மாதிரி சின்ன சின்ன மூலிகையெல்லாம் கலந்து தசாங்கம்னு சொல்லுவாங்க இதை.
ம்.
இது வந்து பெரும்பாலும் பார்த்திங்கனாக்கா இந்த யஜ்யம் வளர்த்துறாங்களா, ஹோமம் பண்ணுறாங்களா, அதில் போட வேண்டியது இது. அதை நம்ம வந்து வருஷத்துக்கு என்றைக்கோ ஒரு முறை தான் பண்ண முடியும். இது அப்படி கிடையாது. நம்ம எப்போ நினைக்கிறோமோ நம்ம வீட்டில் தேவைன்னா போட்டு அதுக்கு உண்டான பலனில் கிடைக்கும். நம்ம யஜ்யம் வளர்த்துற புகை வருதில்ல, அந்த ஸ்மெல் எல்லாமே ஓரளவுக்கு கிடைக்கும். அதுக்காக வந்து தசாங்கம்னு பேர் இதை நம்ம வச்சுருக்கோம். இது வந்து இன்னும் ரெடி பண்ணலை, ரெடி பண்ணிட்டே இருக்கணும். மார்க்கெட்டுக்கு இன்னும் வரல. இது நம்ம இது மட்டும் தான் மார்க்கெட்டில் கொடுத்துட்டுருக்கோம். இதெல்லாம் வந்து லேபிள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் லேபிள் போட்டு தான் நம்ம பிராண்டு போட்டு வரணும். அதனால் வெயிட்டிங்கில் இருக்குது. அதை பிரித்து எடுத்து வந்துடுவாங்க. அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேறு.